வாட்ஸ்அப் மக்களே, welcome to Monu world. இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ் ஃபேவரட் வந்து தேன் மிட்டாய் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு ஃபுல் வீடியோ பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா தேன் மிட்டாய்க்கு வந்து கலர் வரதுக்காக நம்ம வந்து நேச்சுரலாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பீட்ரூட் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் கலர் பொடி யூஸ் பண்ணுறனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி இந்த தண்ணி மட்டும் ஊற்றிக்கிட்டோம்னா போதும், கரெக்டாக இருக்கும் கலருக்கு மட்டும்.
ம்.
நமக்கு மட்டும் இந்த தண்ணி மட்டும்தான் வேணும். அதனால் இந்த சக்கையெல்லாம் வந்து கொஞ்சம் புழிஞ்சுக்கலாம். அவ்வளோதான், சாறு எடுத்தாச்சு. நம்மளோட பிளேஸுக்கு போயிட வேண்டியதுதான். ஏன்னா அங்கே வந்து அரைக்கிறதுக்கு வந்து எதுவும் இல்லை. அதனால தான் நம்ம வீட்லேயே அரைச்சிட்டு போயாச்சு. இப்போ நம்ம பிளேஸுக்கு போயிடலாம் வாங்க. மைதா மாவு, அதுக்கப்புறம் வந்து சோடா உப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கலருக்காக அரைச்சி வச்சுருக்க பீட்ரூட் சாறு, அடுத்து பார்த்தீங்கன்னா நெய், கலர் பார்த்தீங்களா, இதான் ஒரிஜினல் கலர். கலர் கம்மியாக தான் இருக்கும், ஏன்னா கலர் பவுடர் மிக்ஸ் பண்ணல, அதனால கலர் வந்து கொஞ்சமாக தான் இருக்கும். பொரிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் கலர் எப்படி வருதுன்னு. நல்லா ஜீரா பார்த்துக்கு வரணும். வந்துருச்சு கருத்துணி. இது வந்து நம்ம வீட்டில் அச்சு இருக்குது, அதில் போடுறனாலும் போட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு மூடி அது மாதிரி எடுத்திங்கன்னா கூட ஓகே. உருண்டை பிடிச்சி போட்டிங்கன்னா நல்லா தேனை வந்து இழுக்காது. தேன் இல்லை ஜீராவை. எத்தனை நாள் ஏமாந்து தின்றுருக்குறோம் தேன் மிட்டாய் நினச்சி. ஏன்டா தேன் தான் இருக்க மாட்டேங்குன்னு நினச்சியா?
வேற லெவலில் வருது மூடியிலேயே. நான் சரி ஒரு அச்சு மாதிரி தான் வாங்கலான்ட்டு இருந்தேன். சரி இதுக்கு எதுக்கு அச்சு, மூடியிலேயே சூப்பராக வரும்னு நினச்சிட்டு எடுத்து கரெக்டாக சூப்பராக வருதுடா. இதுலேயே வேற லெவலில் வருது. இங்கே பாரு, வேற லெவலில் இருக்கிறது. இதை அப்படியே இறக்கிடலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
கிளே மாதிரி இருக்குடா.
அப்படியே இறக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏய் ஐநூறுக்கு மேலே போயிருந்தா தேன் முட்டாய் எனக்கு தெரிஞ்சு.
வரட்டு போடுறான் கடைக்குள்ள ஸ்பான்சர் பண்றேன்டா.
கடைக்கு பான்சரா? ஆனால் நாளைக்கு தான் சாப்பிடணுமே.
பரவாயில்ல, நாளைக்கு.
இப்போ சும்மா சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் நாளைக்கு இது பண்ணிக்கலாம். இந்த வேறு எத்தனை வடக்கன் சாப்பிட்டு ஆயிட்டுடா டேய். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. அடுத்து கொண்டு எண்ணெயில் இறக்கிற வேண்டியதான் இறக்கிற வேண்டியதான். வேற லெவலில் இருக்குல்ல கலரு. ஜீரோ மறுபடியும் ஒரு அடுப்பில் வச்சு ஒரு கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கட்டும்ட்டு மறுபடியும் காய்ச்சியாச்சு. ஏன்னா ரொம்ப நேரம் ஆச்சு இல்லை. ஜீரோவில் ஊறிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஏய் பிரசாந்த், கலர் வந்துருச்சுடா. ஆ.
நல்லா சாப்பிட்டு மென்னு திங்கணும்.
நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கா? இன்னும் ஒரு நாள் ஊறணும் ஆயா அது.
ஆ, அதான் அதான்.
இன்னும் ஒரு நாள் ஊறுச்சுன்னா தேன் மிட்டாய் டேஸ்ட் வரும்.
சரி, நல்லா தான் இருக்குது.
தேன் மிட்டாய் மாதிரி இருக்கா?
ம், நல்லா தான் இருக்குது.
ஆ நல்லா இருக்காயா?
நல்லா மென்னு தின்னு.
அதே அப்பா ம் இந்த பயம் இருக்குது.
அதான் இன்னும் ஒரு நாள் இதாகணும். கலர் மட்டும் கொஞ்சம் வரல.
ம் ம் ம்
ஒரிஜினல் கலர் போடலான்ட்டு போட்டோம், கலர் வரல. கடைக்கு கடையில் நல்லா இருக்கா?
ம் ம் நல்லா இருக்குது. எங்களுக்கு தான் நல்லது.
இன்னும் கொஞ்சம் ஊறணும் ஏயா.
ம்.
இன்னும் கொஞ்ச நேரம் ஊறணும் சரியாயிருமா?
ம் ம்
பீட்ரூட் போட்டு இறக்கிட்டோம்.
சாப்பிட்டு பார்த்தீங்களா இல்லையா?
சாப்பிட்டு பார்த்த டேஸ்ட்டாக இருந்துச்சு.
சார் இதாங்க சார். ஆ.
ஆனால் வந்து இன்னும் ஒரு நாள் ஊறணும்ண்ணா.
ஏன்டா டேய், இதை தூக்கிட்டு வர நேற்று எங்கடா இப்போ கொத்து பரோட்டா போன வாரம் தின்னு தூங்குற நீ நல்லா ஜம்முன்னு.
ஊறணுமா?
பூரி
நல்லா இருக்கு, ஆனால் கொஞ்சம்
இன்னும் கொஞ்சம் ஊறணும்.
வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்க சார் வாங்க சார், நீ வந்ததுன்னா அவ்வளோதான்.
நாளைக்கு நல்லா இருக்குண்ணா.
நாளைக்கு தரேண்ணா, நாளைக்கு தரேன்.
குண்டாவை காலி குண்டாவை பார்த்துட்டு தான் இருக்கணும்.
இந்த குண்டாவில் ஊற அப்படியே ஊற வச்சிருக்கணுமா?
ஆ அவன் மேலே தெ தெரியக்கூடாதீங்க. நாளைக்கு தரேன் காலையில்.
எங்க இவன் மேலே போட்டீங்களா?
தம்பிக்கு
வேணாம், அவனுக்கு வேணாம்.
தம்பி நல்லா இருக்கா?
சளி
ஆனால் இன்னும் கொஞ்சம் ஊறணுங்க சார்.
இன்னைக்கு ஒரு நாள் உள்ள ஒரு நல்லா இருக்கும் நாளைக்கு.
அப்படியே இதில் ஊற வச்சிருக்கீங்களா?
ஆ ஒரு ஒரு மணி நேரம் ஊற வைக்கலாம்.
கா உள்ள கா உள்ள இறங்கிட்டு தேன் உள்ள இறங்கிருச்சுன்னா அப்ப அதுக்கப்புறம் மேல எடுத்து காய போட்டோம்னா சரியா போயிடும்.
டேஸ்ட்டு ஓகே, ஆனால் இன்னும் கொஞ்சம் ஊறணும்.
அவரு தூங்கிட்டு
கலர் பொடி போடலான்னு பார்த்தோம். கலர் பொடி போட்டால் இதுதானே, அதனால சரின்னு சொல்லிட்டு பீட்ரூட் போட்டோம். ஆனால் கலர் அப்போ இருந்துச்சு, ஆனால் கலர் இப்போ லைட்டாக போயிருச்சு.
ம் வேலை எல்லாம் விழுது.
ம்
அக்கா சிந்திர போதெல்லாம் எடுத்து தொடச்சு தலை எறும்பு எறியும்.
சயானு கொண்டு எடுத்து குண்ணா சளி
ஆஹா.
நான் கொஞ்சமா எடுத்துக்கணும் தம்பி ரிவ்யூ.
பிடிச்சிருமா? அவன் போ, அவன் எங்கடா ரிவ்யூ சொல்ல போறியா?
அவன் எங்க சூப்பர் சொல்றா செய்யணும்.
சூப்பரா திங்க முன்னாடியே சூப்பரா.
என்ன துளியோண்டு அந்த தேனை வேணா கொடுக்கலாம். இந்தா
தேன் இல்லை சக்கரை பாவு.
ம் ஆய் தரடா.
ஏய் சாப்பிட ஒண்ணும் இல்ல.
நல்லா இருக்குதா?
ஏ எப்படி நல்லா இல்லையா?
எப்படி இருக்கு? டேய்
முடிச்சு விட்டவோ?
நல்லா இருக்கா இல்லையாடா?
அவன் மேல.
ஏய் அது வேற ஏதாச்சும் தெரியல சொல்றியா?